ஸோ குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் விளக்கத்தில் விளங்காமல் தங்களுடைய சுய விளக்கம், கிரேக்க தத்துவங்கள், பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள்னால விளங்கி வழிகெட்ட 100 கூட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அந்த கூட்டங்களுடைய எந்தெந்த கூட்டங்கள்லாம் சஹாபாவுடைய விளக்கத்தை எடுக்காமல் வழிகேட்டார்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதை நாம் தெரிந்து கொண்டால்தான் நாமும் அந்த வழிகேட்டில் விழாமல் இருக்க முடியும். நாம் வந்து பாதுகாக்கப்பட்ட அந்த கூட்டத்தில் நாம் இருக்க முடியும். சஹாபாக்கள் இருந்து அந்த நேரான வழியில் நாமும் இருக்க முடியும். ஸோ எந்தெந்த கூட்டங்கள் வழி கெட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அசாரிகாக்கள், நஜ்தாத்கள், சுஃப்ரியாக்கள், இபாதியாக்கள், அஜாரிதாக்கள், பைஹசியாக்கள், ஷபீபியாக்கள், அபாதியாக்கள், மைமூனியாக்கள், ஹப்சியாக்கள், ஹவாரிஜிகள், ஷியாக்கள்ல ராஃபிதா, இஸ்னா அஷரியா ஷியாக்கள், இஸ்மாயிலியா, ஜைதியா, பாத்தினியா, நுசைரியா, துரூஸ், குலாத்துஷியா, கராமிதாக்கள், பொஹராக்கள், அகாகானீஸ்கள். மேலும் மோத்தசிலாக்கள்ல பார்த்தீங்கன்னா மோத்தசிலாக்கள் கூட்டம் வழி கெட்டது. அதில் வாசில் இப்னு அத்தா அவங்களுடைய மோத்தசிலா, அமர் இப்னு உபைதுடைய வழித்தோன்றல்கள், காபியாக்கள், ஹுதைலியாக்கள், ஜுப்பாயியாக்கள், பக்ஷாமியாக்கள், நஸ்ஸாமியாக்கள், கையாத்தியாக்கள், முஅமரியாக்கள், ஷஹாமியாக்கள், ஜஹமியாக்கள் என்ற வழிகெட்ட கூட்டம் வழிகெட்டு போச்சு. அதில் ஜஹம் இப்னு சஃபானுடைய ஃபாலோவர்ஸு, தக்வீமியாக்கள், அலாஃபியாக்கள், தபையாக்கள், தஹரியாக்கள், பராஹிமியாக்கள், ஃபவுதாவியாக்கள், வசதியாக்கள், வஸ்தியாக்கள், சிஃபாத்தியா ஜஹ்மியாக்கள், முஅத்திலாக்கள், முர்ஜியாக்கள் வழிகெட்டு போனாங்க. அதில் கசானியாக்கள், தாயியாக்கள், யூனுசியாக்கள், திர்மிதியாக்கள், சாலிமியாக்கள், சாலிஹியாக்கள், முர்ஜியா, கூஃபாவுடைய முர்ஜியாக்கள், பஸ்ராவுடைய முர்ஜியாக்கள், கர்ராமியாக்கள், இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரீம் முர்ஜியா. அடுத்தது வந்து சாலிஹ் இப்னு அம்ர் சமானியாக்கள், மேலும் கதிரியாக்கள், மஅபது ஜுஹனியோடைய குரூப் ஆகட்டும், காலிபியாக்கள், சூசானியாக்கள் ஆகட்டும், அபு அம்ர் அஸ் சூஃபி அவங்களுடைய குரூப் ஆகட்டும், திராரியாக்கள் ஆகட்டும், கதிரி முர்ஜியாக்கள் ஆகட்டும், முஅத்தசிலா கதிரி ஆகட்டும், நஜ்ஜாரியாக்கள் ஆகட்டும், வாக்கிதியாக்கள் ஆகட்டும், ஹிஷாமியாக்கள் ஆகட்டும். மேலும் அஷரியா மாத்துரீதியா கூட்டத்தில் யார் யாரெல்லாம் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்னு குல்லாபுடைய ஃபாலோவர்ஸு, அடுத்து அஷரியாக்களுடைய மாடர்ன் அஷரியாக்கள் ஆகட்டும், மாத்துரீதியாக்கள் ஆகட்டும், சூஃபிகள் வழிகெட்டு போனாங்க. பிஸ்தாமியாக்கள் ஆகட்டும், ஹல்லாஜியாக்கள் ஆகட்டும், ரிஃபாயியாக்கள் ஆகட்டும், நக்ஷபந்தியா, ஷாதிலியா, காதிரியா, ஷிஸ்தியா, திஜானியா, பரேல்வியா, சுஹ்ரவர்தியா, குப்ரவியா, மெவ்லவியாக்கள் ஆகட்டும், பாத்தினியாக்களும் வழிகெட்டு போனாங்க. இஸ்மாயிலியாக்கள், நுசைரியாக்கள், ஹுரூஃபியாக்கள், இக்வான் சஃபா, அஹ்மதியாக்கள், பாபியாக்கள், பஹாயியாக்கள், யசீதியாக்கள், அல் ஹக்கானியாக்கள், அல் கஸ்ரவியாக்கள். அடுத்து மாடர்ன் குரூப்புகள், பொலிட்டிக்ஸு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த மாடர்ன் பொலிட்டிக்கல் டீவியன்ஸ் யார் யார் என்று பார்த்தீங்கன்னா, செக்குலர் மாடர்னிஸ்ட் ஆகட்டும், குரானியன்கள் ஆகட்டும், காதியானிக்கள் ஆகட்டும், நேஷன் ஆஃப் இஸ்லாம் ஆகட்டும், இக்வானுல் முஸ்லிமின் ஆகட்டும், ஜமாத்துல் இஸ்லாமி ஆகட்டும், லிபரல் முஸ்லிம்ஸ் ஆகட்டும், யூனிவர்சலிஸ்ட் எல்லா மதங்களும் வந்து வேலிட் என்று சொல்லக்கூடியவர்கள். அடுத்தது வந்து சில ரிஃபார்மிஸ்டுகள் ஆகட்டும், ஹிஜாப் ஹுதூதுகளை மறுக்கக்கூடியவர்களாகட்டும்.